Welcome to YouTube vivasayi channel. நான் உங்கள் இவன் ஏ சரத்குமார். இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மெயினாக வந்து பந்தல் சாகுபடி க பயிர்களில் பார்த்தீங்கன்னா பாகக்காய், புடலங்காய், பீர்க்கங்காய் இந்த மாதிரி இடங்களில் கோணக்காய் வர பிரச்சனைகள் அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாக இருக்குது. அது வந்து கழிவுல அதிகமாகவே போயிடுது. இந்த கோணக்காய் பிரச்சனையை சரி பண்ணுறது எப்படி பிரதர், அதை எப்படி கொஞ்சம் பண்ணுறது, என்னென்ன மாதிரிலாம் மருந்துகள் அடிக்கிறது மூலமாக வந்து இந்த கோணக்காய் பிரச்சனை சரி பண்ணலாம் அப்படிங்கிறத சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு யூடியூப் விவசாய சேர்ந்த விவசாயிகளுக்கு கேட்டிருந்தீங்க. ஸோ அதை ஒரு வீடியோவாக போட்டால் மற்ற விவசாயிகளுக்கு பிரயோஜனமாக இருக்கும் அப்படிங்கிறதுனால தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பந்தல் சாகுபடி கா காய்கறிகளில் கோணக்காய் வர்றதை தவிர்க்கிறது எப்படி, எதனால் அந்த கோணக்காய்கள் வருது, அதுக்கான காரணங்கள் என்ன, அதை எப்படி சரி பண்ணுறது, இதை தாண்டி அதை எப்படி வராமல் ஃப்ரீக்வெண்ட்டாக என்ன மாதிரி உரங்கள் கொடுக்கறது மூலமாக, என்ன மாதிரி மருந்துகள் அடிக்கிறது மூலமாக கோணக்காய்களோட எண்ணிக்கை குறைச்சி நல்ல மகசூலை நோக்கி பயிரை திருப்புறது அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நீங்கள் யூடியூப் விவசாய சேனலோட வீடியோ இப்போ தான் பார்க்குறீங்க அப்படின்னா இந்த சேனல் உங்களுக்கான சேனல் தான். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு ரெகுலராக கிடைக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
பச்சத்துண்டு டாட் இன் இங்கு விவசாயம் சம்பந்தப்பட்ட ஏ டு இசட் எல்லா பொருட்களையும் வாங்கிக்கலாம். இனி விரல் நுனியில் விவசாயம்.
Welcome back to viewers, welcome to YouTube vivasayi channel. நான் உங்கள் இவன் ஏ சரத்குமார். யூடியூப் விவசாய சேனலோட டெக்னிக்கல் டீம்லேருந்து நான் இன்றைக்கி பேசிகிட்டு இருக்கேன். இன்றைக்கி இந்த வீடியோவில் பாகக்காய், புடலங்காய் ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா பீர்க்கங்காய் இந்த மாதிரி எல்லாம் கோணக்காய் அப்படிங்கிற பிரச்சனை, அதாவது காய் வந்து ஒரு மாதிரி இர்ரெகுலர் ஷேப்பில் மாறிடுறது அப்படிங்கிறது இன்றைக்கி இருக்கக்கூடிய பிரச்சனையாக இருக்குது. அதிகமாக வந்து பீர்க்கங்காயில் தான் இந்த பிரச்சனைகள் ரொம்ப அதிகமாக இருக்கணும்னு மேலே ஒரு நல்லா இருக்கும் காய், கீழே வந்து முட்டி இருக்கும் காய், இப்படி இப்படி உருண்டை இப்படி முடிச்ச மாதிரி இருக்கும், மேலே கொஞ்சம் நல்லாவே குடும்பம் மாதிரி அந்த மாதிரிலாம் நிறைய வந்து இர்ரெகுலர் ஷேப்ஸில் வந்து ஈல்டு வர்றது அப்படிங்கிறது பெரிய பிரச்சனையாக இருக்குது. விவசாயிகள் ரொம்பவே வந்து அந்த பிரச்சனையை அதிகமாக ஃபேஸ் பண்ணுறாங்க. நிறைய பேர் ரெகுலராக பண்ணுறவங்களுக்கு இது தெரியும். நிறைய பேர் புதுசாக பண்ணுறவங்களுக்கு இன்னொன்று பார்த்திங்கன்னா இந்த பயிர் சுழற்சி முறைகள் பண்ணாதவங்களுக்கு இந்த மாதிரி பிரச்சனைகள் ரொம்ப அதிகமாக வருது. ஸோ இதோட மூலாதாரம் என்ன, எங்கேருந்து இந்த பிரச்சனைகள் கிளம்புது, ஏன் இந்த பிரச்சனைகள் உருவாகுது, இதுக்கான அடிப்படை காரணம் என்ன அப்படிங்கிறத பற்றி உங்களுக்கு தெளிவாக அந்த வீடியோ சொல்லிக் கொடுக்கணும்னு ஆசைப்பட்டேன். பொதுவாக பார்த்தோம் அப்படின்னா கொடிவகை பயிர்கள் அப்படிங்கிறது பூக்க, காய்க்க, அறுக்க இப்படி தான் அதோட லைஃப் சைக்கிளில் போயிட்டே இருக்கும். நாற்பத்தஞ்சு நாளில் மொதல் பூ எடுக்கும், ஐம்பத்தஞ்சு டு அறுபது நாளுக்கெல்லாம் மொதல் அறுவடை இருக்கலாம். டிபெண்டிங் அப்பான் சில ரகங்களை பொறுத்து, சில கிராப்பை பொறுத்து ஒரு முன்ன பின்ன ஒரு நாலு நாள் அஞ்சு நாள் போகும். Plus or minus five days அப்படிங்கிறது கொடிவகை பயிர்களுக்கான வயது அப்படின்னு சொல்லலாம். நம்ம பராமரிக்கிறதை பொறுத்து நாலு மாதங்கள்லேருந்து அஞ்சு மாதங்கள் வரைக்குமே வைக்கிறாங்க. நூற்றி இருபது நாட்களுக்குள்ள பயிரளிக்கிறவங்க இருக்கிறாங்க. பூச்சி, நோய், சத்துக்கள் இதெல்லாம் எந்த அளவுக்கு சரியாக கொடுக்குறோம் அப்படிங்கிறத பொறுத்து தான் ஒரு தாவரத்தோட மகசூலும் அந்த தாவரத்தோட வாழ்நாளும் தீர்மானம் ஆகுது அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஸோ இந்த கோணக்காய் அப்படிங்கிறது எதனால் நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மால் நியூட்ரிஷன் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ பூச்சி, நோய் மருந்துகளுக்கு கொடுக்கக்கூடிய இம்பார்ட்டன்ஸை நம்ம சத்துக்களுக்கும் அதை சார்ந்த உர மேலாண்மைக்கும் நம்ம கொடுக்கறதில்ல அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை.
ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, நமக்கு தெரிஞ்ச இந்த டிஏபி, ஃபேக்டம்பாஸு, யூரியா, பொட்டாசு, சல்பேட்டு இதைத்தான் நம்ம திருப்பி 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 கொடுக்குறோமே தவிர ஒரு தாவரத்திற்கு என்ன சத்துக்கள் தேவை அப்படிங்கிறத தெரிஞ்சு அறிஞ்சு புரிஞ்சு கொடுக்குறோமானா கிடையாது. இன்னொன்று பார்த்தோம் அப்படின்னா, தாவரத்திற்கு எடுத்துக்க இயலாத வடிவத்தை கொடுக்குற நம்ம ஒரு தாவரம் எந்த வடிவத்தில் எடுத்துக்குமோ அந்த ஆங்கிளுக்கு தகுந்த மாதிரி இப்போ கொடுத்தா டேரெக்டாக அப்ளை பண்ணுற மாதிரி சுச்சுவேஷனில் நம்ம எந்த உரங்களையுமோ கொடுக்கறது கிடையாது அப்படிங்கிறதா உண்மை. இன்னொன்று, எக்ஸ்பெக்டேஷன் வெர்சஸ் ரியாலிட்டி அப்படிங்கிறது நிறையா கேப் இருக்குது. ஒரு தாவரம் உண்மையிலுமே என்ன சத்தை விரும்புதோ அந்த சத்தை கொடுக்கறத விட்டுட்டு நான் ஒரு சத்து கொடுக்குறேன், நீ இதை எடுத்துக்கோ, இதுக்கு உண்டான அவுட்புட் கொடுனா அதுக்கு உண்டான அவுட்புட் தான் அது கொடுக்க முடியும். மெயினாக இந்த கோணக்காய் வர்றது அப்படிங்கிறது பர்டிகுலராக மைக்ரோ நியூட்ரியன் டெஃபிஷியன்சின்னு சொல்லுவோம். நுண்ணூட்ட சத்து பற்றாக்குறையினால் ஏற்படக்கூடியது தான் இந்த கோணக்காய். எதனால் அப்படின்னா இது வந்து காம்ப்ளெக்ஸ் டிசீஸ். சில இடங்களில் போரான் பற்றாக்குறை அப்படிம்பாங்க. Not only boron, calcium பற்றாக்குறைனால கூட இந்த மாதிரி போரான் வரும். சம்டைம் மெக்னீசியம் பற்றாக்குறைனால கூட அது ஒரு காரணமாக அமையும். சத்துக்கள் அப்படிங்கிறது சரிவிகிதமாக எல்லாத்துலேயும் நியூட்ரிட்டிவ் ஃபுட்டாக, கம்பேரிட்டிவ் ஃபுட்டாக கரெக்டாக இருந்தது அப்படின்னா ஒரு தாவரம் எடுத்துக்கிட்டு எல்லா வகையிலுமே அது ஒவ்வொரு சத்துக்களும், அதாவது முதல்ல ஒரு தாவரத்தோட பூக்கிற தன்மைக்கோ காய்க்கிற தன்மைக்கோ மகசூலை பெருக்கிற தன்மைக்கோ பூ நிற்கிறதுக்கோ ஒரு பொருள் இன்னொரு பொருள் காரணமாக அமையுது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். ஏன் அப்படி சொல்கிறேன்னா, ஒரு உரச்சத்துக்கள் தெளிவாக இருந்து, இப்போ நமக்கு சத்துக்கள் சரியாக இருந்ததுனா தான் என்னால் பேச முடியும். என் உணவு வந்து செரித்து இந்த உறுப்புக்கு போச்சுன்னா அது பேசுறதுக்கு அளவு பண்ணும், அது வந்து கையை செய்கைக்கு அளவு பண்ணும். அது மாதிரி ஒரு தாவரம் பூக்கணும் அப்படின்னா அதுக்கு தேவையான ஒரு சத்துக்கள் சரியாக இருந்தால் தான் அந்த ஹார்மோன்கள் சரியாக வேலை பார்க்கும். அப்போது உணவு ச அப்படிங்கிறது ரொம்ப அடிப்படையானது ஒரு தாவரத்துக்கு. இந்த கோணக்காய பிரச்சனையை பொறுத்த வரைக்கும் calcium plus boron plus magnesium, இன்னொன்று பார்த்தோம் அப்படின்னா ஜிங்க், இந்த நாலுமே வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக ரோல் ப்ளே பண்ணுதுங்கிறத நீங்கள் மறந்துடக்கூடாது. நிறைய பேர் போரான் மட்டும்தான் காரணம், இது போரான் பற்றாக்குறை சொல்லி சிம்பிளாக போரானை விட்டுட்டு போகிறோம். ஆனால் போரான்லேயே பார்த்தீங்கன்னா நிறைய சாலிபிள் போரான் பிரச்சனை இருக்குது, நிறைய லிக்விட் போரான்ஸ் பிரச்சனை இருக்குது. குவாலிட்டி ஆஃப் the Newton அப்படிங்கிறத நம்ம இங்கே செலவு பண்ணுறதே கிடையாது. அதுதான் இங்கே நிறைய பிரச்சனைக்கு காரணமாகவும் அமையுது. இந்த கோணக்காய் பிரச்சனைக்கு சரி பண்ணணும் அப்படின்னா என்ன பண்ணலாம் அப்படின்னா, இதெல்லாம் வந்து காரணம். இந்த சூழ்நிலையினால தான் உங்களுக்கு வந்து இந்த கோணக்காய் பிரச்சனை அப்படிங்கிறது வந்து இதை அடிப்படையாக சொல்லணும் அப்படின்னு ஆசைப்பட்டேன். சும்மா இது பிரச்சனை இதுக்கு மருந்தடிக்கலாம் அப்படியான சேனல் இது கிடையாது. என்ன பிரச்சனை அப்படிங்கிறத அது சோர்ஸ் வரைக்கும் போய் இதனால தான் அப்படி நடக்குதுங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு புரிஞ்சு அறிஞ்சு அங்கேருந்து மாற்றத்தை கொண்டு வரணும் அப்படிங்கிறது தான் யூடியூப் விவசாயியோட நோக்கம். ஸோ மெயினாக வந்து பந்தல் சாகுபடி பண்ணக்கூடிய விவசாயிகள்லாம் ஓரளவுக்கு படித்த, தெரிஞ்ச, புரிஞ்ச எஜுகேட்டட் ஃபார்மர் தான் அதிகமாக இந்த பந்தல் சாகுபடியில் ரொம்ப நாளாக சஸ்டைன் பண்ணிட்டு இருக்கீங்க. இங்கே இருக்கக்கூடிய ப்ராப்ளத்தை எடுத்துகிட்டு போய் எப்படி அதை சரி பண்ணணும் அப்படிங்கிறத உங்கள் மூலமாக விதைக்கிறது தான் வந்து சரியாக இருக்கும் அப்படின்னு ஆசைப்பட்றேன். இந்த மால் நியூட்ரிஷனை சரி பண்ணுறதுக்கு பார்த்தோம் அப்படின்னா periodical interval application of the nutrient அப்படிங்கிறத சொல்கிறோம். கொஞ்சம் கொஞ்சமாக பீரியாடிக்கலாக, that means ஒரு பதினஞ்சு நாளைக்கு ஒரு தடவை, இருபது நாளைக்கு ஒரு தடவை, முப்பது நாளைக்கு ஒரு தடவை, இந்த மாதிரி பீரியாடிக்கலாக ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் ஒன்ஸ் கம்பல்சரி வந்து சாயில் ட்ரென்ச்சிங் ஆகும். நீங்கள் நிறைய பேர் வந்து டிப்ரிகேஷன் தான் பண்ணுறீங்க. சிஎன் ப்ளஸ் போரானு இல்லை சிஎன் கால்சியம் நைட்ரேட் மட்டும் பதிலாக இல்லை சிஎன் ப்ளஸ் போரான்லாம் நிறைய வந்து கிரானுலேட்டட் ஃபார்ம்லாம் இருக்குது. வேருக்கு வேறு கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே வச்சுட்டு போகலாம். இந்த மாதிரி உரங்களை வைக்கிறது மூலமாக பார்த்தீங்கன்னா சாயிலேருந்து உங்களுக்கு நியூட்ரியன் வந்து ரெடி பேசலேருந்து கொடுக்க முடியும். மேலே ஃபோலியோ ஸ்ப்ரே போகும் பொழுது ஃபோலியோ ஸ்ப்ரே பொறுத்த வரைக்கும் பார்த்திங்க அப்படின்னா ஜிங்கு, போரானு, காப்பரு, ஜிங்கு இங்கே நிறைய பேர் நம்ம கொடுக்கறதே கிடையாது. கொடி வைக்க பிறகுல ஜிங்கு நிறையா கொடுத்தோம் அப்படின்னா தாவரம் நோய் எதிர்ப்பு சக்தியோடு ரொம்ப தெளிவாக இருக்கும். போரானை வந்து லிக்விட் ஃபார்மேட்டில் எடுத்துக்கூடிய வடிவத்தை கொடுக்கும் பட்சத்தில் போரான் வந்து காய் சிறுத்து போகிறது, காய் பிஞ்சு கொட்டுறது, ப்ரீ மெச்சூர் பாலினேஷன் இல்லை ப்ரீ மெச்சூர் ஃபால் டவுன்ஸ், அதாவது பூக்கிறதுக்கு முன்னாடியோ இல்லை வந்து காயாக உருவாகிறதுக்கு முன்னாடியோ பிஞ்சு கொட்டுறதோ பூ கொட்டுறதோ காய் வந்து பாதியிலே உடஞ்சி விழுவுறதோ அந்த பூக்கும் இதுக்குமான அந்த பாண்டிங்கை வந்து கால்சியத்தை இந்த அளவுக்கு திக்கனிங்காக வச்சுக்கிறதுக்கு போரான் காரணமாக இருக்குது. இந்த நாலு மூலக்கூறுகளையும் சரியான விகிதத்தில் மேலே ஸ்ப்ரே பண்ணுங்க பட்சத்தில் தான் வந்து உங்களுக்கு இந்த கோணக்காய் பிரச்சனைங்கிறது இல்லாமல் இருக்கும். எப்போல்லாம் இந்த உரங்களை கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ட்ரிப்பில் கொடுக்குற மாதிரி இருந்ததுன்னா ரெகுலராக கொடுக்கலாம். சிஏனா பீரியடிக்கலாக கொடுங்க. ஒரு தடவை பல்க் அப்ளிகேஷன் கொடுத்து நம்ம மறந்துடுறோம். பீரியடிக்கலாக வாரத்துக்கு ஒரு முறை ஏழு கிலோ டு எட்டு கிலோ அப்படிங்கிற மாதிரி, இல்லை இல்லை நாலுக்கு ஒரு கிலோ அந்த மாதிரி தண்ணி கட்டும் போதெல்லாம் ஒவ்வொரு கிலோ ரெண்டு கிலோ அந்த மாதிரி பீரியடிக்கலாக நீங்கள் கால்சியம் ப்ளஸ் போரானு இல்லை கால்சியம் இதெல்லாம் ரெகுலராக கொடுக்கறது மூலமாகவும் ஜிங்கு சார்ந்த உரங்களை கொடுக்கும்பொழுது பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் தாவரம் நல்லா வலுப்பெற்று இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்து இப்போ எடுக்கும்போது நூறு கிலோ எடுக்கிறோம் அப்படின்னா முப்பது கிலோ நாற்பது கிலோ கழிப்பு காய் போயிடும். உங்கள் கழிப்பு கழி கழிவும்பாங்க. நான் பொள்ளாச்சியில் போய் பார்க்கும்போதெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் அதை மார்க்கெட்டுக்கு கொண்டு போகிறதில்ல, அப்படியே போடுறாங்க, மாட்டுக்கு போயிடுது, அது முழுக்க முழுக்க மாடு தான் சாப்பிடுது. ஸோ அந்த மாதிரி உற்பத்தி பண்ணி இவ்வளோ தூரம் கொண்டு வந்து அதை சரியாக மகசூலுக்கு திருப்பி மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்க முடியாத சூழ்நிலைகள் வந்து இந்த மாதிரி கழிவு காய் ஏற்படுறத இந்த மாதிரி நீங்கள் சரியான உரங்கள் உரது மூலமாக மட்டும்தான் கண்ட்ரோல் பண்ண முடியும். இப்போ நான் சொன்னதில் ஏதாவது புரியல, ஏதாவது கன்ஃபியூஷன் இருக்குது அப்படின்னா கீழே கமெண்ட் பாக்ஸை கமெண்ட் பண்ணுங்கள். இதை தாண்டி உங்களுக்கு இந்த காய்கறிகளில் இந்த கோணக்காய் வரதில் என்ன மாதிரி உரங்கள் கொடுக்கலாம், என்ன மாதிரி காம்பினேஷன் இருக்கும் அப்படின்னு தகவல் தேவைப்படுது அப்படின்னா டபிள்யூ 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 டாட் பச்சைத்துண்டு டாட் இன் அப்படிங்கிற வெப்சைட்டில் உள்ளே போய் பாருங்கள். கூகுள் ப்ளே ஸ்டோரில் பச்சைத்துண்டு அப்படிங்கிற மொபைல் அப்ளிகேஷன் வச்சிருக்கோம். அதில் பார்த்தீங்கன்னா top to bottom A to Z விவசாய தேவையான எல்லா தகவல்களுமே கொடுத்துருக்கோம். அதை நீங்கள் டவுன்லோட் பண்ணி வச்சுக்கிறது மூலமாக பார்த்தீங்க அப்படின்னா பார்த்து படித்து விவசாய சம்பந்த எல்லா தகவலுமே தெரிஞ்சுக்க முடியும். தொடர்ந்து எங்களோட நீங்கள் பயணிக்கும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுத்துருக்கோம். யூடியூப் விவசாய சேர்ந்த விவசாயிகளுக்கு பயிற்சி கொடுத்துருக்கிறோம். நீங்களும் எங்களோட வாட்ஸ்அப் உறுப்பினர் ஆகணும்னு நினச்சிங்கன்னா கீழே லிங்கை கிளிக் பண்ணி உள்ள வந்துருங்க. இந்த வீடியோவை உங்கள் இந்த மாதிரி உங்களை மாதிரி இந்த பந்தல் சாகுபடி பண்ணக்கூடிய விவசாயிகளுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.